கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தேவபெலன் 2 சாமுவேல் 5:10 இப்படியாக சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். ஆமென். அன்புக்குரியவர்களே, இதுவரை உங்களுடைய வாழ்வில் விருத்தி அடையாத ஒரு வாழ்வை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எந்த ஒரு காரியத்திலும் நாம் முன்னேற முடியவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து பரிசுத்த வேதம் உரைக்கிறதாவது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஆமென். பிரியமானவர்களே, உங்களோடு என்னோடு கூட இருக்கிறவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் என்று அழைக்கப்படுகிற நாமம் கொண்டவர். இந்த புதிய வருட துவக்கத்தில் இருந்து நீங்கள் விருத்தி அடைந்த ஒரு வாழ்வை காணப்போகிறீர்கள். தாவீது எப்பக்கமும் நெருக்கப்பட்டும் அவன் ஒடுங்கி போகவில்லை, மாறாக விருத்தி அடைந்தான். நாமும் கூட எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும் விருத்தி அடையும்படி தேவன் கிருபை செய்வார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருக்கிறபடியினால் தாவீதை போல நம்மையும் நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.